வணக்கம் பார்வையாளர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு புத்தாண்டு கும்பம் ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை பற்றி இன்றைய வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். கும்பம் ராசியில் ராகு ஒன்றாம் வீட்டில், கேது ஏழாம் வீட்டில், குரு ஐந்தாம் வீட்டில், சனி இரண்டாம் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் எப்படி இருக்கும் என்பதை இங்கே விளக்குகிறேன். முதலில் கும்பம் ராசியின் பண்புகளை பற்றி சிறிது பார்ப்போம். கும்பம் ராசி மக்கள் மிகவும் பரிவும் பாசமும் உள்ளவர்கள். இவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவதில் முன்னணியில் இருப்பார்கள். இவர்களின் சிந்தனை திறன் மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் மனதில் உறுதியற்ற தன்மை காணப்படும். இருபது இருபத்தைந்து மைனஸில் இந்த பண்புகள் எப்படி மாற்றங்களை சந்திக்கும் என்பதை பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே நல்ல புரிதல் இருக்கும். ஆனால் சில சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். கேது ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். இதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வணிகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு சாதகமான ஆண்டாக இருக்கும். குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் புத்தி கூர்மை மிகவும் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த நேரம். ஆனால் சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி பிரச்சினைகளில் கவனமாக இருக்க வேண்டும். முதலீடுகளை முன்கூட்டியே சிந்தித்து செய்யுங்கள். வேலைத்துறையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி முன்னேறலாம். ஆனால் கேது ஏழாம் வீட்டில் இருப்பதால் சில போட்டிகள் மற்றும் சவால்களை சந்திக்க நேரிடும். இதில் தளராமல் உழைத்தால் வெற்றி உங்களுடையதாகும். நிதித்துறையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு கலக்கமான ஆண்டாக இருக்கும். சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிர்வாகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு சாதகமான ஆண்டாக இருக்கும். ஆனால் ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் சில சிறிய ஆரோக்கிய பிரச்சினைகள் தோன்றலாம். உடல் உழைப்பு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மனநலன் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் விஷயத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும். குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும்.
பயணத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு சுவாரஸ்யமான ஆண்டாக இருக்கும். ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் புதிய இடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் கேது ஏழாம் வீட்டில் இருப்பதால் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் நல்ல பலனை தரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு புத்தாண்டு கும்பம் ராசிக்கு ஒரு சாதகமான ஆண்டாக இருக்கும். ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்களின் நிலை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதிக்கும். நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு தேவையான முயற்சிகளை எடுத்து இந்த ஆண்டை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.